Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் CBSE board exam தமிழில் கேட்கப்பட்ட ஒழுக்கம் என்ற தலைப்பிலான கட்டுரைக்கான பதிலை பார்க்கலாம். அதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய குறிப்புகளை பார்த்தீங்கன்னா, முன்னுரை, திருக்குறளில் ஒழுக்கம் பற்றிய கருத்துகள், ஒழுக்கம் உயர்வு தரும், ஒழுக்கம் இல்லாததால் ஏற்படும் ஒழுக்கம், ஒழுக்கம் இல்லாததால் போட்டுக்கோங்க, இல்லாததால் ஏற்படும் தாழ்வு, பள்ளிகளில் ஒழுக்கக்கல்வி, முடிவுரை. முன்னுரை. எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் நல்ல வாழ்க்கை முறையே ஒழுக்கம் எனப்படுகிறது. இக்கட்டுரையில் ஒழுக்கத்தின் சிறப்புகளையும் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்வதால் ஏற்படும் தீமைகளையும் பற்றி காண்போம். திருக்குறளில் ஒழுக்கம் பற்றிய கருத்துகள். ஒழுக்கத்தின் முக்கியத்துவம் கருதி திருவள்ளுவர் திருக்குறளில் ஒழுக்கமுடைமை என்னும் ஒரு அதிகாரத்தையே எழுதியுள்ளார். அதிலுள்ள 10 குறள்களும் ஒழுக்கத்தின் சிறப்புகள் பற்றி கூறுகிறது. ஒழுக்கம் உயர்வு தரும். இன்றைய இளைஞர்கள் கையில் தான் நாளைய உலகம் உள்ளது என்பர். நாளைய நாடும் உலகமும் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் இன்றைய இளைஞர்கள் படிப்பு மற்றும் வேலையில் சிறந்து விளங்குவதோடு ஒழுக்கத்துடனும் வாழ வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் வாழ்வின் சிறப்புகளை தருவதால் அதை உயிரை விட மேலானதாக கருத வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். ஒழுக்கம் மரியாதையை பெற்றுத்தரும், பாதுகாப்பை தரும், உயர்வை தரும், வெற்றிகளை தரும், நல்ல நண்பர்களை தரும், பெரியவர்களின் வாழ்த்துக்களை பெற்றுத்தரும், தன்னம்பிக்கை தரும். ஒழுக்கம் இல்லாததால் ஏற்படும் தாழ்வு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாபழி என்ற குறளில் ஒருவர் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்தால் அவருக்கு பெரிய பழி வந்து சேரும் என்கிறார் திருவள்ளுவர். இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாததால் ஏற்படும் விளைவுகள் பெரும் பழியை தேடித்தரும், முன்னேற்றத்தை தடுக்கும், உடலை பாதிக்கும், மனநிலையையும் பாதிக்கும், உடன் இருப்பவர்களின் வெறுப்பை தேடித்தரும், கல்வி பாதிக்கப்படும். பள்ளிகளில் ஒழுக்க கல்வி. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பது பழமொழி. ஆம், சிறுவயது முதல் நல்ல பழக்கங்களை குழந்தைகளிடம் சொல்லி வளர்த்தால் அவை அவர்கள் மனதில் பசுமரத்தாணி போல பதிந்துவிடும். மேலும் பள்ளி குழந்தைகள் மனம் எதையும் சட்டென புரிந்து கொள்ளும் நிலையில் இருக்கும். பள்ளிகளில் வழக்கமான பாடங்களோடு ஒழுக்க நெறி வகுப்புகள், வாழ்வியல் கல்வி போன்ற வகுப்புகளும் இருந்தால் அவை மாணவர்களை நல்வழிப்படுத்தும். சிறு நாடகங்கள், பேச்சு, கட்டுரை போட்டி, பெரியவர்களின் நல்வழி பேச்சு போன்றவற்றை பள்ளிகளில் அவ்வப்போது நடத்துவதால் நல்ல ஒழுக்கமுள்ள மாணவர்களை உருவாக்க முடியும். முடிவுரை. ஒழுக்கம் தரும் உயர்வையும் இழுக்கம் தரும் தாழ்வையும் எண்ணி ஆராய்ந்து நாம் அனைவரும் ஒழுக்க நெறியில் வாழ்வோம், வெற்றி அடைவோம். நன்றி.